கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 3வது வசனம். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். பிரியமானவர்களே, சிலர் தான் என்ன யோசிக்கிறார்களோ அதை பேசிக்கொண்டே இருப்பார்கள். மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுகிறேன் என்று அவர்கள் சொன்னாலும் அது அவர்களுக்கு பல நேரத்தில் கெடுதலில் முடிந்துவிடும். தான் யோசிப்பதை பேசினால் என்ன விளைவுகள் வரும் என்று தெரிந்து ஒருவித எச்சரிக்கையோடு பேசினால் அது அவர்களுக்கு ஞானமாய் விளங்கும். அப்படித்தான் நாம் ஆவியானவரின் ஆலோசனையை பெற்றுக்கொண்டு சிந்திக்க முடியும், பேச முடியும். தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவன் என்று இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. எதற்கு நம் உதடுகளை விரிவாய் திறக்க வேண்டும்? ஆண்டவரை துதிப்பதற்கு. உன் வாயை விரிவாய் திற, அதை நன்மையால் நிரப்புவேன் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். எதற்கு நம் உதடுகளை விரிவாய் திறக்க வேண்டுமோ அதற்குத்தான் திறக்க வேண்டும். சண்டை பண்ணவோ, தூஷணமாய் பிறரை பேசவோ அல்லது புறங்கூறவோ நாம் நம் வாய்களை திறந்தால் நாம் கலக்கம் அடையும்படி சூழ்நிலைகள் உருவாகிவிடும். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம் வாயை காத்துக்கொள்வோம். ஆண்டவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய நாவினால் எங்களை கரைப்படுத்தி கொள்ளாதபடி எங்களை காத்து கொள்ளுங்க. உம்மை ஆராதிக்க, மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல எங்கள் உதடுகள் வாய் பயன்படட்டும். நாங்கள் உமக்கு பிடிக்காததை பேசியிருந்தால் எங்களுக்கு இரக்கம் பாராட்டி மன்னியுங்க. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.